அனைவருக்கும் வணக்கம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. குருவின் குரு குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் பதினாலாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நமது ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். நான் இங்கு பேச இருக்கும் தலைப்பு இளைய சகோதரம் தம்பி உண்டா? அதாவது குடும்பத்தில் முதல் குழந்தை பெண்ணாக பிறந்துவிட்டால் அடுத்து அந்த குடும்பத்தில் இன்னொரு குழந்தை இருக்குமா? அப்படி இருந்தால் அது ஆண் சகோதரன் தம்பியாக இருக்குமா? அப்படிங்கிறதான் இப்போ நான் எடுத்துக்கிற கான்செப்டு. இப்போது ஜோதிட பாடல்கள் வழியில் ஜோதிட சித்தர்கள் என்ன மாதிரியான ஜோதிட சுருதிகளை கொடுத்துருக்காங்க இளைய சகோதரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இளைய சகோதரத்தை பற்றி தெரிஞ்சுக்க மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதி, சகோதரக்காரகன் செவ்வாய், இந்த மூன்று அமைப்பையும் சீர்தூக்கி பார்க்கணும். அதாவது மூணாம் இடம் எப்படி இருக்குது, மூன்றாம் அதிபதி எப்படி இருக்கார், சகோதர காரகன் செவ்வாய் எப்படி இருக்குது, இந்த மூணு பேராமீட்டர்ஸை வச்சு தான் நாம் இளைய சகோதரத்தை தீர்மானிக்க முடியும். இதில் நவரச சுருதிகள் என்ற நூலில் மூன்றாம் இடமே சகோதரனை மொழியுமென புகழ்வர், தோன்றும் அத்தாளம் தலைவனோடு செவ்வாய் ஆறெட்டு மான்ற பனிரெண்டாம் இடம் அமைந்த ஜாதகருக்கு ஏற்ற துணை இல்லை என்று இயம்ப ஐயமில்லை. இந்த ஜா பாடலினுடைய விளக்கம், அதாவது மூன்றாம் இடம் தான் இளைய சகோதரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்து அதிபதியோடு சகோதரகாரகன் செவ்வாய் கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு உடன்பிறப்பு இல்லை. அதாவது தம்பியும் இல்லை, தங்கச்சியும் இல்லை, குடும்பத்தில் அந்த ஒரே வாரிசு மட்டும்தான். அடுத்தபடியாக துய்ய கேரளம் என்ற நூலில் தானமாம் மூன்றோனும் சார்பிலா பாவரோடு ஊனமாம் வியமாரெட்டில் நின்ற சுவரும் பாராதிருக்க ஈனமாம் இளையவர் ஸ்தானத்தில் பாவரும் தங்கிட வானமாம் வந்தவர்க்கு கனிஷ்டனும் நஷ்டம்தானே. அதாவது மூன்றாம் இடத்துல கடும் பாவர்கள் நின்று மூன்றாம் அதிபதி பாவர்களை கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து மூன்றாம் இடத்தையோ மூன்றாம் அதிபதியோ சுபர்கள் பாராவிடில் அந்த ஜாதகருக்கு இளைய உடன்பிறப்பு இல்லை. இளைய சகோதரன் வந்தாலும் அது சேதமாகும். கனிஷ்டனும் நஷ்டம் தானே அப்படின்னா கனிஷ்டன்னா தம்பின்னு அர்த்தம், ஜேஷ்டன்னா அண்ணன் அர்த்தம். இது ஐயா அடிக்கடி அழகாக அஞ்சாம் இடத்துக்கு சொல்லுவாங்க. ஐந்தாம் இடத்தில் பாவர் நின்று ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து ஐந்தாம் இடத்தையோ ஐந்தாம் அதிபதியோ குரு பாராவிடில் புத்திர தோஷமே அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. நம்ம பன்னெண்டு பாவகத்துக்கும் அதை அப்ளை பண்ணிக்கலாம். குருஜி கோடு போட்டால் நாம் ரோடு போட்டுக்கணும்.
அடுத்தது கௌசிக சிந்தாமணிங்கிற நூலில் மந்தன் மூன்றாம் இடத்தில் நின்று மாலவன் பனிரெண்டில் முந்த சேய் நீசம் பெற்று மன்னவன் கதிராய் வந்தால் பந்தமாய் இளையோர் என்றும் பாரினில் உதிக்க மாட்டார். விந்தை நல் தவத்தில் மிக்க வேதியர் கூறியது தவறிடாது. மந்தன்னா சனி பகவான், மாலவன்னா புதன், சேய்னா செவ்வாய். அப்போ மந்தன் மூன்றாம் இடத்தில் நின்று, மூன்றாம் இடத்தில் சனி நின்று பன்னெண்டில் புதன் மறைந்து சகோதரகாரகன் செவ்வாய் நீசம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகருக்கும் இளைய உடன்பிறப்பு இல்லை, குறிப்பாக தம்பி இல்லை அப்படிங்கிறதான் இந்த பாடலின் பொருள். அடுத்தபடியாக நவரச சுருதிகள் அப்படிங்கிற நூலில் நேசமாய் மூன்றில் வந்து நிகழ்குரு சோமன் நிற்க நாசமாய் இவர்களெல்லாம் நல்லவர் என்று எண்ணலாக பாசமாய் சுபரே என்று பார்க்கவும் நம்பலாக மோசமாய் சகோதரம் முடிவது குறி தப்பாதே. சோமன் அப்படின்னா சந்திரன் அர்த்தம்ங்க. நேசமாய் மூன்றில் வந்து நிகழ்குரு சோமன் நிற்க, இப்போ மூன்றாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருந்துட்டால் இளைய சகோதரத்துக்கு ஆகாது, சகோதர விருத்தி இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் சொல்கிறாங்க. இப்போது குருவும் சந்திரனும் சுப கிரகங்கள், ஏன் மூன்றாம் இடத்துல இருந்துட்டால் சகோதரனுக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா? சுபர்கள் மூன்றாம் இடத்துல தான் இருக்காங்க, ஆனால் தம்பிக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது குருவும் சந்திரனும் பிரிஞ்சிருந்தால் நல்லதா, சேர்ந்திருந்தால் நல்லதுங்களா? யாராவது சொல்லலாம். குருவும் சந்திரனும் பிரிஞ்சிருந்தால் நல்லதா, சேர்ந்திருந்தால் நல்லதுங்களா? பிரி பிரிஞ்சிருக்கணும், அதே சமயத்தில் கேந்திர கோணத்தில் இருக்கணும். பிரிஞ்சிருந்து ஆறு எட்டாக இருந்தால் சகடை தோஷம், கேந்திரத்தில் இருந்தால் கஜகேசரி யோகம், திரிகோணத்தில் இருந்தால் குருச்சந்திர யோகம். அப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அது தோஷமே. அது எந்த பாவகத்தில் இருந்தாலும் அந்த பாவகாதிபதி கெட்டால் அந்த பாவக ப பாதிப்பு அந்த பாவகத்துக்கு கடி கடுமையான பாதிப்பு கொடுக்கும். இப்போ குருவும் சந்திரனும் கூடி ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்தாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா குழந்தை இல்லை. குருவும் சந்திரனும் கூடி ஏழாம் இடத்துலேருந்து ஏழாம் அதிபதி கெட்டுருச்சுன்னா திருமணம் இல்லை. இதுக்கு ஜோதிட கவி உண்டு. குருமதி கூடி ஏழில் கோலமாய் நின்றாராகில் மருவியவர் சுபரே என்று மகிழ்ச்சியாய் சொல்ல வேண்டாம், வருவது களத்திர காணி வங்கிசம் நாசமாகும். அது நம்ம புலிப்பாணியார் கூட அவருடைய பாணியில் சொல்லியிருக்காரு. பாரப்பா பரமகுரு பால்மதியும் ஏழில் நிற்க சீரப்பா ஜென்மனுக்கு வேட்டல் இல்லை, செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள், கூரப்பா குமரியவள் இல்லாமல் தான் குமரனோட வங்கிசமும் நாசமாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காரு. இப்போ குருச்சந்திரன் மூன்றாம் இடத்தில் நின்றாலும் அதற்கு துணை விதிகள் இருந்தால் மட்டுமே அந்த பாடல் அந்த இடத்துல ஜெயிக்கும். ஜோதிடத்தில் பொது விதி, சிறப்பு விதி என்று அநேகம் விதிகள் இருந்தாலும் ஜோதிட பாடல்களுக்கு துணை விதிகள் என்ற கோட்பாட்டை முதன் முதலில் உருவாக்கியவர் நமது குருஜி சோமசுந்தரம் ஐயா அவர்கள் மட்டுமே.
அப்போ துணை விதிகளின் முன்னோடி யாருங்க? நம்ம குருஜி ஐயா தான். அதில் மாற்று கருத்து இல்லை. மாற்று கருத்து இருக்கா? துணை விதிகள் அப்படிங்கிற கான்செப்ட் பாடல்குள்ளே கொண்டு வந்ததே நம்ம ஐயா மட்டும்தான். அந்த பெருமை அவருக்கு தான் சேரும். அப்போ மூன்றாம் இடத்தில் குருச்சந்திரன் நின்று மூன்றாம் அதிபதி கெட்டு சகோதரக்காரகன் செவ்வாய் பலவீனமாக வேண்டும். இதில் மிக முக்கியமாக குருவும் சந்திரனும் அசுபாதிபத்தியம் பெற்றிருந்தால் இந்த பலன் அப்படியே நடக்கும். இதுதான் வந்து ஹைலைட். இந்த விதியில் ஹைலைட்டை குருவும் சந்திரனும் அசுபாதிபத்தியம் வாங்கி மூணாம் இடத்துல இருந்தால் கன்ஃபார்ம் இந்த பலன் நீங்கள் துணிஞ்சு சொல்லலாம், அது தப்பே கிடையாது. அடுத்ததுங்க ஜாதக பாரிஜாதங்கிற நூலில் மாதிரி ஸ்தானத்தோனும் வரும் சகோதரத்தோனும் ஆதரவாய் ஒன்று கூடி அன்புடன் நாளிலேற ஓதிய ஒருவன் அல்லால் உயிருடன் பிறப்பே இல்லை, ஆக இவன் ஏகவானாய் தரணியில் வாழ்வான் தானே. மாதிரிஸ்தானத்தோனும் வரும் சகோதரத்தோனும், மாதிரிஸ்தானம்னா நாலாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் கூடி நாலில் நின்று மூன்றாம் இடத்தில் கடும் பாவர்கள் நின்று காரகன் செவ்வாயும் கெட்டுவிட்டால் நாம் உறுதியாக சொல்லலாம் அந்த ஜாதகருக்கும் இளைய உடன்பிறப்பு இல்லை, முக்கியமாக தம்பி இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக ஸோ அஞ்சாவதுனது மணிகண்ட கேரள ஜோதிடம் ப்ளஸ் காக்கையர் நாடி. காக்கையர் நாடிங்கிற நூலில் வந்துங்க ஒரு பாடல். ஜென்ம சத்துருக்கள் சேர்ந்துமே மூன்றதனில் இருக்க வன்ம பகைக்கோள் மூன்றோனை கூடி மறைய தன்ம தேவரும் பாராதிருக்க இன்பமே இல்லை இளையவன் மறைவாளே. காக்கையர் நாடிங்கிற நூல் வந்து மிகவும் பழமையான நூல். அது இப்போ அச்சில் கிடையாது. பழைய நூல் கிடச்சா வாங்கி படிச்சுக்கலாம். ஜென்மச்சத்துருக்கள் சேர்ந்துமே மூன்றதனில் இருக்க அப்படின்னா ஜென்மச்சத்துருக்கள் மூன்றாம் இடத்தில் இருந்து மூன்றாம் அதிபதி பாவர்களை கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து மூன்றாம் இடத்தையோ மூன்றாம் அதிபதியோ குரு பாராவிடில் அவர்களுக்கு இளைய சகோதரன் கிடையாது. அப்படி இளைய சகோதரன் வந்தாலும் அது நிலைக்காது. வானமாம் இளையோனும் இன்பமே இல்லை இளையவன் மறைவாளே அப்படிங்கிறதான் ஜோதிட பாடல். அதற்கடுத்து காக்கையர் நாடிங்கிற நூலில் சுகபிரமரிஷி முனிவர் சொல்லியிருக்காரு. சாரி, சகாதேவர் நாடிங்கிற நூலில். ஸோ வந்தானே மூன்று குடையோன் ரவியுடன் கூடி வியத்தில் நிற்க அந்தமுடன் சனிசேய் மூன்றாரை நோக்க விந்தையுடன் குருவும் பாராதிருக்க உதித்தவருக்கு எந்தையாம் இளையோனும் வந்து சாகும் தானே. அப்போது மூன்றாம் அதிபதி சூரியனை கூடி பன்னெண்டில் மறைய வேண்டும். மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடத்தையோ ஆறாம் இடத்தையோ சனி செவ்வாய் கூடி பார்க்க வேண்டும். மூன்றாம் இடத்துக்கோ மூன்றாம் அதிபதிக்கோ சுபர் பார்வை இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகருக்கும் இளைய உடன்பிறப்பு வராது. அடுத்தது ஜாதக அலங்காரங்கிற நூலில் வந்துங்க அருமையான பாடல். ஆறவன் மூன்றில் நிற்க அம்புலியுடன் பாம்பு சேர கூரரியுடன் மூன்றோன் கூடி எட்டில் நிற்க கார்கரிக்கு எட்டில் செவ்வாய் கருணாகம் கூடி நின்றால் வேறொரு துணை இல்லாமல் மேதினில் இருப்பான் மாதே. ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து சந்திரனை அரவு கூட வேண்டும், ராகு கேது கூடணும். ஸோ அடுத்தது மூணாம் அதிபதி சூரியன் எட்டாம் மூன்றாம் அதிபதி சூரியன் கூடி எட்டில் மறைய வேண்டும். சனி பகவானுக்கு ஏழில் செவ்வாய் ராகு நிற்க வேண்டும். கார்கரிக்கு ஏழில் செவ்வாய் கருநாகம் கூடி நின்றால், கார்கரினா சனி பகவான், ஏழில் செவ்வாய் ராகு இருந்தால் இத்தகைய அமைப்புகள் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இளைய உடன்பிறப்பு வராது, வந்தாலும் நிலைக்காது. பொதுவாங்க மேடை பேச்சுன்னா காமெடியாக பேசுகிறது ஒரு ரகம், கருத்தாக பேசுகிறது ஒரு ரகம். நமக்கு காமெடி வராது, கருத்து தான் வரும். கொஞ்சம் நீங்கள் பொறுத்து தான் ஆகணும், காமெடி வராது. ஸோ மணிகண்ட கேரள ஜோதிடங்கிற நூலில் வந்துங்க அருமையான பாடல். காரியும் மாறல் கூடி கண்டொரு உதயம் மூன்றில் சூரியனுடனே மூன்றாம் மூன்றாம் அதிபதி கூடி சுபரமே பாரார் ஆகில் வீடிய விடையின் நாகம் விண்மதி நான்கே ஆகில் பாரினில் இவன் உதித்த பின்பு பாலனே இல்லை மாதே. காரினா சனி பகவான், ஆறல்னா செவ்வாய். அப்போது சனி செவ்வாய் கூடி லக்னம் அல்லது மூன்றாம் இடத்தில் நிற்க வேண்டும். மூன்றாம் அதிபதி சூரியன் கூடி அஸ்தமனம் பெற வேண்டும். அதே போல் மூன்றாம் அதிபதி சூரியன் கூடி அஸ்தமனம் பெற்று ரிஷபத்தில் ராகு நின்று சந்திரன் நாலில் நிற்க வேண்டும். இத்தகைய அமைப்புகள் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கும் இளைய உடன்பிறப்பு உறுதியாக கிடையாதுன்னு அடிச்சு சொல்லலாம். வாடிக்கையாளர் அடிச்சிட வேண்டாம், மீண்டும் ஜாதகம் பார்க்க வரமாட்டாங்க. அடுத்தது ஜோதிட மாலைங்கிற நூலில் வந்துங்க மந்தனும் சேயும் மருவிய மூன்றில் தோன்ற முந்தவே பிறந்த சேய்க்கு மூன்றோனும் மறைய சந்தமிகு சுபர் பாராதிருக்க வெகுபாவர் கூடிட சொந்தமென வந்த சகோதரன் நாசமாமே. இதுலாம் பார்த்தீங்கன்னா எதுகை மோனையோட முதல் ஆரம்பிக்கிற வார்த்தைகள் ஒரு எதுகை மோனையோடு இருக்கும். இந்த பாடல்களையெல்லாம் யாராவது நம்ம பாடலாசிரியர்கள் கண்ணதாசனோ வைரமுத்தோ எழுதியிருக்க முடியுங்களா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து சித்தர்கள் ஞானிகள் தங்களுடைய தவ வலிமையால் ஞான திருஷ்டியால் அருளிய முத்துக்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த நூற்றாண்டின் ஆகச்சிறந்த ஜோதிடன் என்று தங்களை கூறிக்கொள்பவர்கள் கூட ஜோதிட பாடல்களை குப்பை என்றே சொல்கிறார்கள். பாவம், அவங்களுக்கு பாடலை பயன்படுத்த தெரியல, துணை விதிகள் கண்டுபிடிக்க முடியல, எப்படிங்க? ஸோ துணை விதிகள் கண்டுபிடிச்சு துணை விதிகளுக்கு அந்த பாடலை வந்து நம்ம பொருத்திட்டா கம்பல்சரி எந்த எந்த கட்டத்துக்கு வேணாலும் அந்த பாடல் அப்படியே பொருந்தும். என்னை பொறுத்தவரையில் ஜோதிட பாடல்களை பயன்படுத்த தெரிந்து கொண்டால் அது ஒரு பொக்கிஷமே. உண்மையா இல்லைங்களா? அடுத்து துருவ கணித திரட்டு அப்படிங்கிற நூலில் ஒரு பாடல். அது ஆக்சுவலாக வந்து ஐயா தொகுத்து கொடுத்த ஒரு புக்கு. துருவ கணிதம் சம்மந்தப்பட்ட அனைத்து பாடல்களும் அதில் இருக்கும். ஸோ செப்புகிறேன் மூன்று குடைய கோளும் திடமுள்ள ஆறிலே நின்றாலும் ஒப்பவே சுங்கனவன் நோக்கினாலும் உயர்மதிக்கு மூன்றிலே கேது நின்றால் அப்பனே அவனுடன் பிறப்பு இல்லை ஆக இவன் ஏகவானாய் இருப்பான் பாரே.
அப்போ பாடலின் விளக்கம் வந்துங்க, ஆறாம் அதிபதி மூன்றில் நிற்க வேண்டும், அதை சுக்கிர பகவான் பார்க்க வேண்டும், சந்திரனுக்கு மூன்றாம் இடத்திலும் கேது நிற்க வேண்டும். இது போன்ற அமைப்புகள் இருந்தால் அந்த ஜாதகருக்கும் உடன்பிறப்பு கிடையாது. இது அநேக ஜோதிட ப க பாடல்கள் இந்த இந்த கட் எல்லா கட்டத்துக்கும் இந்த பாடல்கள் பொருந்தும். உங்கள் அனுபவத்துக்கு ஒத்துப்போகுதான்னு செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது, பார்க்கின்ற மூன்று குடைய கோளும் பாருலகில் அஷ்டமத்தில் வீழ்ந்தாலும் சீருடன் கரும்பாம்பு தொட்டாலும் பேரிட்ட சகோதரன் ஒருவன்தான், பிறத்தியிலே பெற்றெடுப்பால் மாதுருதானும். அப்போது இந்த ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி எட்டில் மறைந்து அதை ராகு கூடி மூன்றாம் இடத்தில் கடும் பாவர்கள் நின்று சகோதரக்காரகன் செவ்வாயும் கெட்டுவிட்டால் உறுதியாக சொல்லலாம் அந்த ஜாதகருக்கும் இளைய உடன்பிறப்பு இல்லை. அடுத்து நமக்கு மறைந்த காமராஜ் அண்ணா ஜாதகத்தில் ஒத்துப்போகக்கூடிய ஒரு பாடல். கூர்மிகு மூன்றோனும் குணமிகு பாக்கியத்தோனும் குணமதாய் கூடி தூர்மிகு வியமாரட்டில் துளங்கிட தாக்கியவரும் சத்துருவாகிட போற்றமிகு துணையில்லான் தனமில்லான் பிதிரில்லான் பாக்கியமில்லான் தார்மிகு முனி சொன்னேன் தப்பாது பலனே. பாடலினுடைய விளக்கம் என்னன்னாங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் கூடி அவர் மூன் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறைய வேண்டும். அதை சத்துரு கிரகங்கள் கூடி பார்க்க வேண்டும். நம்ம காமராஜ் அண்ணா வந்துங்க மா விருச்சிக லக்கணம், மூன்றாம் இடத்துல சந்திரன் சனி, அதான் மூன்றாம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் மூன்றாம் இடத்துல இருக்காங்க. கடகத்திலிருந்து சூரியன் சுக்கிரன் ஜென்ம சத்துருக்கள் கூடி பார்க்கும். அப்போ கூர்மிகு மூன்றோனும் குணமிகு பாக்கியத்தோனும் குணமதாய் கூடி தார் போர்மிகு வியமாரட்டில் தோன்றிட தாக்கி வரும் சத்துருவாகிட போற்றமிகு துணையில்லான் தனமில்லான் பாக்கியமில்லான் பிதிரில்லான் தார்மிகு முனி சொன்னேன் தப்பாது பலனே. இது போன்ற பல ஜோதிட பாடல்கள் இருக்குது. காலத்தின் அருமை கருதி இதோட நான் நிறைவு செய்கிறேன். நீங்கள் ஜோதிடராகிய ஜோதிடராகிய நீங்கள் அனைத்து பாடல்களையும் படியுங்கள். பாரம்பரிய ஜோதிடத்தின் அடிநாதம் ஜோதிட பாடல்களே என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். Irumbu Palam Ashwin, phone number triple nine four zero five six seven nine eight.